புழல் அருகே கனமழை காரணமாக நள்ளிரவில் சுமார் முப்பது அடிநீளம் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததால் மின் கம்பம் சேதமடைந்து மின்சாரமும் துண்டிக்கப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
அண்ணா நகர் ரெண்டாவது தெருல நைட்டு ஒரு மணில இருந்து கரண்ட் கிடையாது, மழை காத்துல இருந்து கரண்ட் கிடையாது. என்னுடைய தம்பி இபி ஆபீஸுக்கு போயிட்டு பத்து முறை கம்ப்ளைண்ட் கொடுத்தான். கரண்ட் கீழே விழுந்திருக்குது, போற வர போக்குவரத்து அதிகம் இந்த இடத்துல, எல்லாரும் எதனா ஒண்ணு ஆ போறோம்னு போய் சொன்னோம். கரண்ட் மட்டும் கட் பண்ணிட்டாங்க. நைட்ல இருந்து இன்ன வரைக்கும் கரண்ட் வரல. காலையில வந்து பார்த்தா செவுரு விழுந்திருக்குது, பெரிய பள்ளம். இது உள்ள பள்ளம் எடுத்து இந்த பெரிய பெரிய பில்டிங் கட்டுறாங்கன்னு எங்களுக்கு யாருக்குமே அண்ணா நகர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இதுவரையும் நாங்க பார்த்ததும் கிடையாது. இப்ப நாங்க பாக்குறப்ப இவ்வளவு பெரிய பில்டிங் கொடுத்துக்கிறாங்க. யார் இவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது, கன்சஸ் கொடுத்தது, இவங்களுக்கு யார் பில்டிங் கட்ட சொன்னது?
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு chennai சுற்றுவட்டார பகுதிகளில் நள்ளிரவில் இடி மின்னல் காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. திருவள்ளூர் மாவட்டம் புழல் சுற்றுவட்டார இடங்களில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எட்டு சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியது. இந்த நிலையில் புழல் அண்ணா நகர் குடியிருப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் புதிய கட்டிடம் கட்டுவதற்காக பள்ளம் தோண்டப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. நள்ளிரவு புழல் சுற்றுப்பகுதிகளில் கனமழை கொட்டிய நிலையில் புதிய கட்டுமான பணிகள் நடைபெற்று வரும் இடத்திலிருந்த சுமார் முப்பது அடி நீளத்திற்கான பழைய சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது. சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து அங்கிருந்த மின் கம்பமும் சேதமடைந்தது. இதனால் புழல் அண்ணா நகர் பகுதியில் நள்ளிரவில் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டது. இரவு துண்டிக்கப்பட்ட மின்சாரம் காலை வரை வழங்கப்படாத நிலையில் சுவர் இடிந்து விழுந்ததாலேயே மின்சாரம் துண்டிக்கப்பட்டதை அறிந்த அப்பகுதி மக்கள் கட்டுமான பணி நடைபெறும் இடத்தில் திரண்டனர். பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்றி நடைபெற்ற கட்டுமான பணிகள் காரணமாக சுற்றுச்சுவர் இடிந்து மின் கம்பம் சேதமடைந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு வந்த காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மக்களை சமரசம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
அண்ணா நகர் ரெண்டாவது தெருல நைட்டு ஒரு மணில இருந்து கரண்ட் கிடையாது, மழை காத்துல இருந்து கரண்ட் கிடையாது. என்னுடைய தம்பி இபி ஆபீஸுக்கு போயிட்டு பத்து முறை கம்ப்ளைண்ட் கொடுத்தான். கரண்ட் கீழே விழுந்திருக்குது, போற வர போக்குவரத்து அதிகம் இந்த இடத்துல, எல்லாரும் எதனா ஒண்ணு ஆ போறோம்னு போய் சொன்னோம். கரண்ட் மட்டும் கட் பண்ணிட்டாங்க. நைட்ல இருந்து இன்ன வரைக்கும் கரண்ட் வரல. காலையில வந்து பார்த்தா செவுரு விழுந்திருக்குது, பெரிய பள்ளம். இது உள்ள பள்ளம் எடுத்து இந்த பெரிய பெரிய பில்டிங் கட்டுறாங்கன்னு எங்களுக்கு யாருக்குமே அண்ணா நகர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இதுவரையும் நாங்க பார்த்ததும் கிடையாது. இப்ப நாங்க பாக்குறப்ப இவ்வளவு பெரிய பில்டிங் கொடுத்துக்கிறாங்க. யார் இவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது, கன்சஸ் கொடுத்தது, இவங்களுக்கு யார் பில்டிங் கட்ட சொன்னது? எங்களை நாங்க வந்து கேட்கறோம், இவ்வளவு பேர் பள்ளம் எடுத்து இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறோம்னு கேட்கறோம். உங்களை நாங்க அடிப்பேன்னு கேட்கறோம், எங்களை நஷ்டீடு கேட்கறோம். அந்த பில்டர் எதுக்காக அந்த பில்டர் அந்த மாதிரி சொல்லுவான்? யார் அவனுக்கு அதிகாரம் கொடுத்தது சொல்லுங்க? காவல்துறை அதுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாகணும். அப்படி இல்லைன்னா நாங்க போராட்டம் பண்ணுவோம், ரோட்ல உட்காந்து போராட்டம் பண்ணுவோம்.